Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துருவோம். நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலுக்காக மட்டுமே பார்க்கணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம சொல்கிறதில்ல, வலியுறுத்துறதும் இல்லை. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமான ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. பைசா வாங்கிட்டு எந்த சர்வீஸும் நாங்கள் ஆஃபர் பண்ணுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். அந்த ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் பண்ணும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து LIC housing ஃபினான்ஸை பற்றி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வெஸ்ட் போட்டிருந்தார். அதுக்காக நான் சண்டே பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணியிருந்தேன். நம்ம வந்து இப்போ நம்ம வந்து சண்டே பண்ணுவோம். அது போக இன்னொன்று வந்து சோழமண்டலம் INVESTMENT டை பற்றியும் கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கும் நம்ம நாளைக்கு பண்ணுவோம், சண்டே அன்னைக்கு கொடுப்போம். இப்போ LIC housing ஃபினான்ஸை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். சோழமண்டலம் தான் ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறாங்க. பட் ஃபஸ்ட்டு எல்ஐசி பார்த்துருவோம். நான் அதை தொட்டுட்டேன், அதனால் எல்ஐசி பார்த்துருவோம். இப்போ இந்த எல்ஐசியில் வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, நான் ரொம்ப நேரம் இந்த இதை வந்து சில விஷயங்களை தேடி தேடி பார்த்தேன். அது எதுவுமே என்னால் இவங்களோட இதிலேருந்து புரிஞ்சுக்க முடியல. என்ன காரணம், என்ன அப்படின்னு சொன்னால் யூஎஸ்பின்னா யுனிக் செல்லிங் ப்ரொப்போசிஷன். ஒரு ஹவுசிங் லோன் கம்பெனிக்கும் இன்னொரு ஹவுசிங் லோன் கம்பெனிக்கும் ஏதாவது ஒரு டிஃப்ரென்சஸ் வேணும். அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ஹார்ட் ஃபெல்ட்டாக இருக்கணும், இல்லாட்டி நாலேஜ் பேஸ்டாக இருக்கணும். இந்த மாதிரி ஏதோ ஒரு ரியலைஸ்டு யூஎஸ்பியாக இருந்ததுன்னா மாத்திரம்தான் அந்த கம்பெனிக்குன்னு சொல்லிட்டு சில பிஸ்னஸ் க்ரோத் இருக்கும். இல்லாட்டி நார்மல் TREND பேஸ் க்ரோத் தான் இருக்கும். இந்த TREND பேஸ் க்ரோத் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து அங்கே ஒன்றும் பெருசு இல்லை. ஏறிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் ஷேர் வேல்யூ ஏறும். இறங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க ஷேர் வேல்யூ இறங்க ஆரம்பிச்சிரும். இது வந்து சில சமயம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாக்க ரொம்ப இதாக வந்து ஏற்றுவாங்க. அது வேறு மாதிரி அது அந்த ஸ்வீப்பாக ஏற்றிக்கிட்டு போவாங்க. நம்ம அந்த மாதிரியான இதுக்குள்ளெல்லாம் வரல. நம்ம பேசிக்காக வந்து கீழே வாங்கி போட்டுட்டு மேலே, நான் ஒரு இன்வெஸ்டார் மாதிரி தான். அந்த இன்வெஸ்டார் செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டாக்கில் வந்து ஒரு சின்ன ஸ்விங் ட்ரேட் பண்ணிக்குவேன். அவ்வளோதான் அதோட என்னோட இது. மற்றபடி வந்து பரபர பரபரன்னு இது பிரேக் அவுட் ஆயிடுச்சு, அது பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிற கான்செப்ட் இல்லை. அதனால தான் நான் இப்படி அனலைஸ் பண்ணுறேன். என்னுடைய ANALYSIS இந்த மெத்தடில் பேட்டர்னில் இருக்கிறது காரணம் தான். இது ரைட்டு, இது சரி அப்படின்னு எந்த பேத்தும் கிடையாது. ஜெயிக்கிறதுக்கு சரியான வழி, தர்மமான வழியில் எல்லா வழியுமே சிறந்த வழி தான். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன நேச்சரோ அதை ஃபிட் பண்ணிக்க வேண்டியது. சரி, இப்போ நம்ம இங்கே வருவோம். நான் ஸோ இப்போ யூஎஸ்பி பார்க்க முடியல. இந்த யூஎஸ்பியை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் சின்ன ஸ்டோரி சொல்கிற மாதிரி இருக்கும். அது இப்போ பேங்க்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஒரு 90ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஐசிஐசிஐ ரெவல்யூஷன் டே, ஐசிஐசிஐ பேங்க் வந்து ஒரு ரெவல்யூஷன் தான். ஐசிஐசிஐக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா, எல்லா பேங்க்கும் மேனுவலாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் சில பேங்க்ஸ் வந்து இன்டர்னல் கம்ப்யூட்டர் வச்சுருந்தாங்க. சர்வர் கனெக்ட் இருக்காது. அப்புறமா இன்டர்னல் கம்ப்யூட்டர்ஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் ஐசிஐசிஐ வந்து உள்ள ரீட்டைல் பேங்கிங்க்கு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா, பேங்க் ஆஃப் மெஜ்ராவை தான் மெர்ஜ் பண்ணாங்க ஐசிஐசிஐயோட. ஸோ அப்போ அந்த பேங்க் ஆஃப் மெஜ்ராவோட மெர்ஜ் பண்ணும்போதே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வெர்ஷன் கொடுத்துட்டாங்க, ஏடிஎம் கொடுத்துட்டாங்க, எனிவேர் பேங்கிங் கொடுத்தாங்க. அந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஈடுபாடு இருக்கும். சார் நமக்கு இவ்வளோ ஃபெசிலிட்டி கிடைக்கிறது. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணணும், வித்ட்ராயல் ஸ்லிப்பு கொடுக்கணும். ஏடிஎம் இருக்காது. நான் ஒர்க் டேயில் போய் ஒரு நாளைக்கு வித்ட்ராயல் ஸ்லிப் கொடுத்து அந்த வீக்குக்கு உண்டான பைசாவை நான் எடுத்துக்கணும். நடுவில் போகணும்னா ஏதர் பர்மிஷன் போடணும், இல்லாட்டி நான் லீவ் போடணும். பேங்க் ஹவர்ஸுமே வந்து அந்த ஒரு ஸ்டிப்புலேட்டட் பேங்க் ஹவர்ஸில் இருக்கும். அப்போ ஐசிஐசிஐ வந்தோடனே ஏடிஎம் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ அப்போ ஏடிஎம் ஃபெசிலிட்டி இருக்குன்னா நான் வந்து ஆஃப் டயத்தில் கூட நான் போய் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் இன்டர்நெட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபண்டை யாருக்கு வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், அப்படி இருந்தது. நான் டிடிக்காகவோ இல்லை வேறு ட்ரான்ஸ்ஃபர் மெத்தடுக்காகவோ நான் பேங்க்குக்கு போக வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. இது யூஎஸ்பி. இன்னைக்கு வேறு அப்படியே வந்து நம்ம செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிலாம் பேசணும்னாக்க கழுவி ஊற்றுற மாதிரி இருக்கும். நம்ம யூஎஸ்பியை புரிஞ்சுக்கிற அளவுக்கு மாத்திரம் இப்போ கண்டென்ட் பார்ப்போம். ஸோ இப்போ இது யூஎஸ்பி. இந்த ஹவுசிங் ஃபினான்ஸில் என்ன யூஎஸ்பி இருக்குது தேடி தேடி பார்க்குறேங்க. நான் ஏன் LIC housing ஃபினான்ஸில் லோன் போடணும், நான் ஏன் எஸ்பிஐயில் லோன் போடணும்? ஏதாவது ஒரு ஈடுபாடு வேணும் இல்லைங்களா? அந்த ஈடுபாடை நான் தேடி தேடி பார்த்தேன். எனக்கு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் பண்ண முடியல. இருந்தாலும் சும்மா ஒரு எஸ்பிஐயோட கம்பேர் பண்ணுவோமே, இது வந்து ஃபேக்டை கம்பேர் பண்ணுவோமே. ஏன்னா குவாலிட்டேட்டிவ் குவான்டிடேட்டிவ் ரெண்டு இருக்குது. இதெல்லாம் வந்து மெஷரபிள் ஃபேக்ட்டு. குவாலிட்டேட்டிவ்ங்கிறது தான் அப்படியே உள்ளுக்குள்ளே இருந்து அந்த ஈடுபாடு வரும். அந்த குவாலிட்டேட்டிவோடு சேர்த்து இந்த குவான்டிடேட்டிவ் மெர்ஜ் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, அவன் அந்த டேர்னர் முடிஞ்சதுக்கு பிறகும் அவனுக்கு சந்தோஷம் இருக்கும். அவன் கட்டுறதே வழி இருக்காது, சந்தோஷமாக கட்டுவான். அது ஒரு வித்தியாசமான ஃபினான்சிங்க. ஸோ அப்போ வந்து இந்த எஸ்பிஐ ஹோம் லோன் இது வந்து இந்த சைட் பேங்க் பஸார் சைட்டில் தான் நான் எடுத்திருக்கிறேன். எஸ்பிஐ ஹோம் லோன், இது வந்து LIC housing finance. என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் 0.1% பெர் ஆனம் அவன் கொடுக்குறான். இது வந்து ரிட்டர்ன் டவுன் வேல்யூவா இல்லாட்டி இதுவாக ஃப்ளாட்டாங்கிறது கொடுக்கல, ஃப்ளாட்டு அப்படின்னு கொடுக்கல, ரிட்டர்ன் டவுன் வேல்யூ அப்படின்னு கொடுக்கல. சரி, இங்கே வந்து processing fees one time fees தான். ஒன் டைம் ஃபீஸ் வந்து மேக்ஸிமம் 10,000, மினிமம் 2,000 வாங்குறாங்க. 0.35% for range. So இப்போ இங்கே வந்து என்ன பண்ணுறான், 0.25 to 0.50 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ இந்த 0.25 யாருக்கு, 0.50 யாருக்கு, இல்லை நடுவில் 0.35 யாருக்கு நான் போடுவேன்? அதை பற்றின எந்த இதுவும் இல்லை. அப்போ இது இந்த இடம் சந்தேகத்துக்குரியதாயிருது. சரி, மினிமம் வந்து 5,000 ருபீஸ்.
மேக்ஸிமம் 15,000 ருபீஸ். இது வந்து 2.5 மடங்கு கூட, இது வந்து 50% கூட. எது பேங்க் எஸ்பிஐ கம்பேர் பண்ணும்போது. இந்த இடம் எனக்கு ரீட்டைல் லெண்டிங் ரேட்டு இது என்னன்னே எனக்கு புரியலைங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், என்னால் புரிஞ்சுக்க முடியலைங்க. ப்ராப்பர்ட்டிக்கு வந்து இங்கே கான்டாக்ட் பிரான்ச்சுன்னு போட்டால் இங்கே வந்து 90% அப் டு 30 லேக்கு, 80% 30 லேக்குன்னு, 30 லேக் டு இது 75% 75 லேக்கு அப்படியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து இருக்கிறவங்க பார்க்கட்டும். டேர்ன் ஓவர் பார்த்தோம்னா 30 இயர்ஸ் ரெண்டுத்துலேயுமே இருக்குது. லோயஸ்ட் இஎம்ஐனா 659, 649. ஓகே, இதெல்லாம் இருக்குது. இந்த இடத்துல வந்து இது எந்த அளவுக்கு இந்த டேட்டாவை நம்புறதுன்னு தெரியல. ஏன்னா இதே LIC HOUSING FINANCE ஹெச்டிஎஃப்சியோட நான் கம்பேர் பண்ணும்போது இதில் கொடுத்துருக்கக்கூடிய பாதி விஷயம் மாறி இருக்குது. இது வந்து என்ஆர்ஐக்கெலாம் கொடுக்குறாங்க, இவங்கெல்லாம் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. பட் அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. என்ஆர்ஐக்கு எஸ்பிஐயில் கிடைக்கும் தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த லூப் ஹோல்லாம் பிஸ்னஸில் விட்டு வைக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்தோம்னா பீனல் இன்ட்ரெஸ்ட் 2%, இவன் பீனல் இன்ட்ரெஸ்ட் வந்து 24% per annum, 2% per month, இவன் பெர் ஆனமே 2%ன்னு கொடுத்துருக்குறான். அந்த டேட்டா உண்மையான்னு தெரியல. இதில் எனக்கு டவுட்ஃபுல். என்னடா 2% பெர் ஆனம் கொடுத்துருக்குறான்னாக்கா இப்போ டிஃபால்டர்ஸுக்கு இவன் சலுகை காட்டுறான், இவன் சலுகை காட்டுறதில்ல. இது ஒரு ஹோப்பாக இருக்கும். டிஃபால்டர்ஸ் வந்து நாங்கள் ஸ்க்ரீன் அவுட் பண்ணுறதே 100% டிஃபால்ட் வராத பர்சன் தான் பண்ணுறோம். அதையும் மீறி அவனுக்கு ஒரு டிஃபால்ட் வந்திருக்குன்னா அவனுடைய போதாத காலம், நாங்கள் அவனுக்கு வந்து சலுகை காட்டுறோம், அவனை மோட்டிவேட் பண்ணுறோன்னு சொல்கிற மாதிரியும் இருக்குது. இவன் வந்து பியூர் பிஸ்னஸ், நீ என்ன பண்ணாலும் சரி எனக்கு வந்து பணத்தை கட்டிட்டு அடுத்த வேலையை பாருன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இந்த இடம் வந்து ஒரு சின்ன டச்சிங் கொடுக்குது. என்ன இருந்தாலும் எஸ்பிஐக்குள்ளேயே போயிடலாம்ப்பான்னு, இதுக்குள்ளெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்கிற டச்சிங் கிடைக்குது. ஸோ இப்போ யூஎஸ்பி ஓவரால் யூஎஸ்பின்னு பார்த்தோம்னாக்க இங்கே இல்லைங்க, அந்த ஃபேக்ட் ஷீட்டில் இல்லை. அப்போ சர்வீஸில் தான் யூஎஸ்பி இருக்கணும். என்னென்ன சர்வீஸ் இருக்கணும்? நான் வந்து லோனை அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னாடியே, அதாவது pre acquire of loan, அதான் அது மாதிரி சொல்லுவோம் வந்து. அப்புறம் போஸ்ட் அக்விசேஷன் ஆஃப் லோன். இந்த போஸ்ட் அக்விசேஷன் ஆஃப் லோனில் வந்து இந்த இடம் வந்து எனக்கு ஒரு டச்சிங் பாயிண்ட்டாக இருக்குது. பீனல் இன்ட்ரெஸ்ட் ரேட் நான் செலக்ட் பண்ணுறதே சரியான குவாலிட்டி பர்சனை செலக்ட் பண்ணிடுறேன். இங்கே குவாலிட்டி அப்படின்னு சொன்னாக்கா அது ஒரு டெஃபினேஷனே வேறு, அது இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் புரியும். அப்போ இங்கே குவாலிட்டி பர்சனை செலக்ட் பண்ணிடுறேன். அதையும் மீறி அவனுக்கு ஒரு டிஃபால்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அவனுடைய போதாத காலம். ஸோ அப்போ இது எனக்கு ஓகே, இது எனக்கு ஒரு டச்சிங் பாயிண்ட். இப்போ இந்த ரெண்டு ஷீட்டை வச்சுட்டு நான் எல்ஐசிக்கு போவேனா எஸ்பிஐ போவேனான்னா இந்த ஒரு பார்ட்டுக்காகவே நான் எஸ்பிஐ சூஸ் பண்ணலாம்.
தோ இந்த இடத்துல ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒரு இது கூட இருந்தால் கூட நம்ம 30 வருஷம் 15 வருஷம்னு போகும்போது 10 வருஷத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை பாருங்களேன். 24% இன்ட்ரெஸ்ட், அவன் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டை காட்டிலும் 3 மடங்கு, பேங்க்கில் கொடுக்குறத காட்டிலும் 3 மடங்கு நான் ஃபைனை வாங்குவேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். அது என்ன இதுன்னு எனக்கும் புரியல. இங்கே கொடுக்குறதே வந்து ஒழுங்காக கட்டுறவனுக்கே 8.5% தான். ஆனால் 3 மடங்கு நான் ஃபைன் போடுவேன்னா அது என்னங்கிறது எனக்கு புரியல. ஸோ இப்போ நான் எல்ஐசி ஆப்ட் பண்ணுவேன்னா போஸ்ட், ஏன்னா ப்ரீ அப்ரோச்சுங்கிறது எனக்கு அது சந்திக்கலை, அதனால எனக்கு அதை பற்றி தெரியல. ஆனால் போஸ்ட் அப்ரோச்சில் ஃபேக்டில் இருக்கக்கூடிய டேட்டாவை நான் பார்க்கும்போது எனக்கு இப்படி தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி யூஎஸ்பியே இல்லாத பிஸ்னஸை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க, pure and pure business data தான். ரெவின்யூ சார் நம்ம எல்லாத்துலேயும் இதுதானே பார்க்குறோம் அப்படிங்கணும். இல்லை, அங்கே ஒரு ஹோப் இருக்கும். நீங்கள் எம்ஆர்எஃப் வந்து பார்த்தோம்னாக்கா எம்ஆர்எஃபோட பிஸ்னஸ் டேட்டாக்கும் அவனுடைய ஷேருக்கும் நீங்கள் பாருங்களேன், சம்மந்தமே இருக்காது. அப்போ காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் எம்ஆர்எஃபோட யூஎஸ்பி அப்படி. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், நான் எம்ஆர்எஃப்பை பற்றி பேசும்போது அது யூஎஸ்பிங்கிறத மாத்திரம் புரிஞ்சுக்குவோம், எம்ஆர்எஃபோட யூஎஸ்பி வேறு மாதிரி. ஸோ இப்போ அதை மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த யூஎஸ்பி வந்து ஷேர் மார்க்கெட்லேயும் ரோல் ப்ளே பண்ணுங்கிறது என்னுடைய இது. அப்போ இங்கே வந்து என்ன, நோ யூஎஸ்பி. ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பியூர் அண்ட் பியூர் டேட்டா மாத்திரம்தான் நம்ம இங்கே பார்க்கணும், வேறு எதையுமே தொடக்கூடாது. இப்போ இவனோட இது பார்த்தோம்னா ரெட் ஃப்ளாக் வந்து லோவாக இருக்குது. ஸோ இப்போ கம்பெனி நல்ல company, entry point average, profitability average, good to growth வந்து low growth, valuation average, performances low. இவன் என்ன பண்ணுறான், இது வந்து ஒரு மிட் கேப் கம்பெனியாக, mid cap company moderate risk இருக்குது, ஃபினான்ஷியல்ஸில் வருது. ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எஃப்ஐஎஸ் ஏற்றி வச்சுருக்கிறாங்க, நல்லா ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம டெக்னிக்கலில் நம்ம அதை பார்த்துக்குவோம். ப்ரொமோட்டர்ஸ் வந்து 45% அன்பிளஜ்டு STOCKS. ஸோ இப்போ கம்பெனியோட பேசிக் மெட்ரிக்ஸ் வந்து ஓகே. எப்போ SHARES ஏறும் இறங்குங்கிறது பியூர் அண்ட் பியூர் ஃபினான்ஸ். டெக்னிக்கலில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2017 ஷேர் வந்து ஹை வச்சுருக்கிறான், 14,000 கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் போனான். 2018 அதை காட்டிலும் 700 கோடி ரூபா பிஸ்னஸ் கூட, ப்ராஃபிட்டும் 100 கோடி ரூபா கிட்டக்க 50 கோடி ரூபா கூட. ஆனால் ஷேர் வேல்யூவை வந்து அடித்து நொறுக்கிவிட்டாங்க, கீழே அடிச்சிட்டாங்க. அதை நம்ம பார்க்க போகிறோம். 19 அதே மாதிரி தான் பாருங்கள், 3000 கிட்டத்தட்ட ஒரு 3000 பாயிண்ட்டு, 3000 2500 பாயிண்ட் ஏறி இருக்கிறான்.
அதே மாதிரி இங்கே 400 கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் கொண்டு வந்துருக்குறான். பிஸ்னஸ் அடிச்சிட்டாங்க, ஏன் தெரியல. ஸோ இப்போ இது வந்து ஃபண்டமெண்டல்ஸையும் தாண்டி சென்டிமெண்ட் நிறைய ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரி சென்டிமெண்ட் ஷேர்ஸ்லலாம் வந்து நம்ம ஒரு ஷார்ட் டேர்மாக போட்டுட்டு ப்ராஃபிட் எடுக்கிறது தான் நல்லது. அதுக்கப்புறம் வந்து 2020 வந்து கொரோனா பீரியடு எல்லாத்துக்குமே கீழே இறங்கியிருக்கும். இப்போ அப்போது பார்த்தாலுமே இவனுக்கு இஎம்ஐ கட்டிக்கிட்டே இஎம்ஐ கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து மாடரைசேஷன்ஸ்லாம் வந்து அந்த லோன் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டாங்க, அந்த சலுகைகள்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதனால லாஸ் வந்து பேங்க்கு கிடையாது. அதுக்கும் வட்டியோடு சேர்த்தா நம்ம கட்டுறோம். டிஃபால்ட்டில் தான் வருது. என்னென்னா டிஃபால்ட்டுன்னு சிபிலில் ஏற்ற மாட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இப்போ இந்த இடத்துல 19,700 கோடி ரூபா ஷேர் அடி வாங்கிருச்சு. 19,800 கோடி ரூபா இங்கே ரெண்டும் ஃப்ளாட் ஆயிருச்சு. ஏற்கனவே இந்த இடத்துல ஃப்ளாட்டாக, இந்த இடத்துல ஃப்ளாட், கிட்டத்தட்ட ஃப்ளாட்டு. இதுக்கும் இதுக்கும் ஒரு 700 கோடி ரூபா வித்தியாசம், கிட்டத்தட்ட ஃப்ளாட்டுன்னு வச்சுக்கோமே. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கே வந்து ஃப்ளாட் ஆயிருச்சு, கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 100 கோடி தான் டிஃப்ரென்ஸு. ஸோ இப்போ இது ஃப்ளாட் ஆயிருச்சு, இது ஃப்ளாட் ஆயிருச்சு. அப்போ இந்த இடத்துலையும் ஷேர் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகலை. எக்ஸ்கியூஸ் மீ, இந்த இடத்துலையும் ஷேர் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகலை. அதுக்கப்புறம் 2022 ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 120 கோடி தான் ஏறி இருக்கு. இதனோட ப்ராஃபிட்டை காட்டிலும் கம்மியாக இருக்குது. ஆனால் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. என்ன 2022லேருந்து ஓரளவுக்கு ஏற ஆரம்பிக்குது. 2023ல் 2000 கோடி ரூபா ப்ராஃபிட்டு, கிட்டத்தட்ட 2700 கோடி ரூபா ப்ராஃபிட் எடுத்திருக்கிறான். ஆனால் நெட் இன்கம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கம்மியாக தான் எடுத்திருக்கிறான். இது வந்து எபிட்டா கூட எடுத்திருக்கிறான். ஸோ அப்போ ஷேர் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது, மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. அடுத்த வருஷத்துக்கு வந்து டிடிஎம் வந்து 25,000 கோடி ரூபா. 2023ல் 22,728 எடுத்திருக்கிறான். இது 2,700 கோடி ரூபா ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் கூட, கிட்டத்தட்ட 10% கூட. இது வந்து டிடிஎம் வந்து இப்போ அதே மாதிரி ஒரு 15% கூட வருது, 25,000 கோடி ரூபா. அந்த அளவுக்கு இப்போ உள்ள இன்ஃப்ளேட் ஆயிருக்கான்னு தெரியல. அதாவது லாகின் லோன் வந்து லாகின் ஆயிருக்காங்கிறத நம்ம பார்ப்போம். எபிடா வந்து 1,600 கோடி ரூபா கூட போட்டு 5,200 கோடி ரூபா டிடிஎம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறான். இப்போ இது வந்து கரெக்டாக அச்சீவ் ஆகிற வரைக்கும் ஷேர் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். அப்போ இந்த ஷேரை வாங்கி போட்டுட்டு குவார்ட்டர்லியில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும் எந்த அளவுக்குன்னு. எல்லாத்துக்கும் அப்படி தான் இருந்தாலும் ஒரு சைக்கிள் தான், எல்லாத்துலேயும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட்டு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் யூஎஸ்பி இருக்குது, இங்கே யூஎஸ்பி இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ இங்கே டோட்டல் ரெவின்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் அச்சீவ் பண்ணிடுவானான்னாக்க கிட்டத்தட்ட 13,000 கோடி, 12 ப்ளஸ் ஒரு 1000 ப்ளஸ் ஒரு 400 13,400 13,500 கோடி ரூபா ரீச் பண்ணிட்டாங்க. அப்போ இன்னும் வந்து 25,000 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு 12,000 கோடி தான் இருக்குது. இவன் வந்து ரீச் பண்ணிடுவான். ஸோ அப்போ ஷேர் ஏறும். அதே மாதிரி எபிடா வந்து கிட்டத்தட்ட 3,000 கோடி ரூபா வந்துருச்சு. இன்னும் ஒரு 2,000 கோடி ரூபா தான். ஈஸியாக ஒரு குவார்ட்டர்லேயே அவன் தூக்கிட்டு போயிடுவான். அதே மாதிரி நெட் இன்கம் நமக்கு வந்து டிடிஎம் வந்து நெட் இன்கமோட டிடிஎம் வந்து 4,000 கோடி ரூபா டிடிஎம் இருக்குது. அது இப்போ வந்துடும். 4,000 கோடி ரூபா ஓடியாந்துடும். 4,000 கோடி ரூபா ஓடியாந்துடும். கிட்டத்தட்ட வந்து இப்போவே 2,500 கோடி ரூபா வந்துருச்சு. இன்னும் ஒரு 1,500 கோடி தான், 4,000 கோடி ரூபா ஓடியாந்துடும். ஸோ அப்போ எபிடாவும் நெட் இன்கம் இது எல்லாமே 2024 ரிசல்ட்டில் அச்சீவ் பண்ணுறதுக்கான டிடிஎம் அச்சீவ் பண்ணுறதுக்கான பாசிட்டிவ் சைன் இருக்குது. அப்போ 2024 இந்த ஷேர் வந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்த குவார்ட்டரில் கவுத்தி விட்டாங்கன்னா டோட்டலாக கவுந்துரும். சரி, பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்ப்போம். இந்த பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் செக்டார் மாதிரி நம்ம வந்து அப்ரோச் பண்ண முடியாது. ஏன்னா இவன் வந்து லோன் வந்து இப்போ 2 லட்சம் கோடி ரூபா லோன் கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொன்னால் 2 லட்சம் கோடி ரூபாய் கையில் வச்சுக்கிட்டு லோன் கொடுக்க மாட்டான். இந்த 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஃபண்டை வந்து அவன் ரைஸ் பண்ணுவான். ஸோ இப்போ அது டோட்டல் லைபிலிட்டி. அது போக இவனுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போய் எக்ஸ்பென்சஸ்லாம் போய் மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்த கம்பெனியோட நெட்ஒர்த்து. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அதை பேஸ் பண்ணி தான் ஷேர் வேல்யூவும் கால்குலேட் பண்ணணும். இங்கே கடனையே நம்ம எடுக்க வேண்டியது இல்லை. ஸோ இப்போ டோட்டல் அசெட் வந்து நான் கரண்ட் அசெட்டுன்னு இல்லை, டோட்டல் அசெட்டே எடுத்துக்கலாம். 2,78,000 கோடி. இங்கே டோட்டல் லயபிலிட்டி 2,50,000 கோடி. பாக்கி இருக்கக்கூடிய இந்த 27,000 கோடி தான் ரிசர்வ்ஸ். ஷேர் ஹோல்டிங்கில் டோட்டல் ஈக்விட்டிக்கு ஏற்ற ரிசர்வ்ஸ் அப்படியே இருக்குது. இதுதான் ரிசர்வ்ஸ். இந்த ரிசர்வ் தான் இவனுடைய அசெட்டு. இது வந்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக எல்ஐசி மாதிரி, எல்ஐசி வந்து இன்சூரன்ஸை அவன் கையில் இருக்கிற ரிசர்வ்ஸை வச்சே அவ்வளோ பேர்த்துக்கும் ப்ரீமியத்தை செட்டில் பண்ணிவிடலாம். ஸோ இப்போ எல்ஐசி மாதிரி இது வந்து ரிசர்வ்ஸ் வந்து இது இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அந்த ஷேரோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ இது ஒரு கீ பாயிண்ட்டு. இப்போ 2000 இதுலலாம் வந்து பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்திருக்கு. ஆனாலும் ஷேர் வேல்யூ ஏன் அடித்தாங்க, அதோட இறக்கிக்குவோன்னு சொல்லி அடிச்சிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. இவங்களுக்கு கேஷ் ஃப்ளோ எஃபெக்டிவாக தான் மேனேஜ் பண்ணுறாங்க, இது புரிஞ்சிருக்கு. இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் பார்த்தீங்களா, இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 18,000 கோடி ரூபாய்க்கு புதுசாக ஒரு லோனை வந்து இந்த வருஷத்துக்கு இது 2023 வரும்போது 18,000 கோடி ரூபா, கிட்டத்தட்ட 19,000 கோடின்னு வச்சுக்கோங்களேன். 19,000 கோடி ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்கிறான். இதை லாகின் பண்ணியிருக்கிறான், லோன் லாகின் பண்ணியிருக்கிறான், கடன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அதில் இது இவனுக்கு அசட்டு, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்களுக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு ஒன்றும் இல்லை. அவன் கையில் பணம் வச்சிருப்பான், பில்டிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் அதில் போய் பார்த்துக்க வேண்டியதான். ஸோ இப்போ எஃபெக்டிவாக கேஷ் எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணுறேன். இவனை பொறுத்த வரைக்கும் மைனஸ் இருந்தால் நல்லது. ஏன்னா வர போக வர போக இருந்தால் தான் இவனுக்கு ப்ராஃபிட். ஸோ இப்போ எக்ஸ்பென்சஸுக்கு வித் ஹோல்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸை தூக்கி லோனாக கொடுத்தா மாத்திரம்தான் இவனுக்கு ப்ராஃபிட்டு. ஸோ இப்போ இவனுக்கு வந்து நல்லா இருக்குது பிஸ்னஸ் வந்து போக போக எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இது வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்ப்போம். இந்த பியர் குரூப் பார்ப்போமே. பியர் குரூப்பில் வந்து பார்த்தோம்னா LIC HOUSING FINANCE தான் இருக்கிறதுலையே highest sales quarter meet out பண்ணிட்டு இருக்கிறான். இபிஎஸ்ஸை வந்து ஹையஸ்ட்டாக மீட் அவுட் பண்ணிட்டு இருக்கிறான். அதனால LIC HOUSING FINANCE மிச்சவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஓகே. அதே சமயத்தில் இவன் பாருங்க, பஞ்சாப் நேஷனல் பேங்க்கோட ஹவுசிங் வந்து ஏறிக்கிட்டு வரான். இந்த ஆவாஸ் அவனு ஏறிக்கிட்டு வரான். கனரா பேங்க்கும் ஏறிக்கிட்டு வரான். இபிஎஸ் ஏறிக்கிட்டே வரான். அதனால இவனோட இதுவும் வந்து நமக்கு வந்து 2.6 இந்த ரேஞ்சுக்குள்ளே போகுது. ஸோ இப்போ LIC ஹவுசிங் வந்து 1.2ல் இருக்குது. இனிமேல் அவன் 2 பாயிண்ட்டுக்கெலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 4 வரைக்கும் போயிட்டு திருப்பி கீழே இறங்கிடலாம். அப்போ அவனுடைய புக் வேல்யூ என்னவாகுது? ஓவர் வியூவில் பார்ப்போம். புக் வேல்யூ வந்து 531 ரூபா. ஸோ இப்போ இந்த ஷேர் வந்து 2000 ரூபாய்க்கு போகிறதுக்கு POTENTIAL இருக்குது. ஆனால் உடனே போகாது, உடனே போகாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். 2க்கு வந்தே தத்தளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா 2லேருந்து ஷூட் ஆகும்போது தான் 2000 ரூபாய்க்கு போகும். அப்படி அவன் 2000 ரூபாய்க்கு போகும்போது இந்த புக் வேல்யூ 1000 ரூபாய்க்கு வரணும். அவங்க ரெண்டையே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்க போகிறாங்க பாருங்களேன். ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே நல்லா இருக்குது. டிவிடெண்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா இருக்குது. இந்த புரிதலோடு நம்ம வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டில் இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 16% இது இன்க்ரீஸ் ஆகிற வரைக்கும் தான் எல்லாமே. இது டவுன் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாம் முடிஞ்சு போச்சு, கீழே இறக்கி விட்ருவாங்க. இது வந்து மார்ஜின் ப்ராஃபிட் மார்ஜினை டவுன் ஆச்சுன்னா எல்லாத்தையும் இறக்கி விட்ருவாங்க. மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸில் கொஞ்சமாவது CONSIDER பண்ணுவாங்க. இதில் ரேஷியோஸ் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நேர டெக்னிக்குள்ளே போயிடுவோம். இப்போ இந்த டெக்னிக்கில் இயர்லி சார்ட்டு நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 2017 பாருங்களேன், ஹை ப்ரெஷர் மேலே 800 ரூபாய்க்கு போனால் ஹை ப்ரெஷரில் கீழே இறங்கிட்டான். ஏன் இறங்கினான்னு தெரியல. மார்க்கெட் அப்போ வந்து இறங்கிட்டு இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஸோ அப்போ 2018 கீழே இறங்கிட்டான் ரெட்டு. இது வந்து 12 மந்த்து கேண்டில். 2018, 19, 20 கீழே இறங்கிட்டான். சரி, 21 மேலே போயிட்டான், உடச்சிட்டான்னு இங்கே என்ட்ரி எடுத்தவங்களுக்கு பூரா கீழே இறங்கிருச்சு.
அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி இப்போ ஸ்ட்ரென்தன் ஆகிட்டு இருக்கிறான். இப்போ இந்த இடத்த வந்திருக்கிறான். இதை உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி வந்து 800 ரூபாய்க்கு ப்ரீவியஸ் ஹை 800 ரூபாய்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம 12 மந்த் கேண்டலில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல TARGET டை இங்கேருந்து எடுத்துக்குவோம், அதுக்கப்புறமா மிச்சதை நம்ம பார்த்துக்குவோம். ஸோ இப்போ நமக்கு வந்து இங்கே கிளியராக வந்து ரீட்ரேஸ்மெண்ட்டை போட்டால் போதும். ரீட்ரேஸ்மெண்ட்டை போட்டால் போதும். இந்த ரீட்ரேஸ்மெண்ட் போடுறது எப்படிங்கிறத நம்ம அப்புறமா ஒரு நாளைக்கு சொல்லித்தரேன். இது நீங்கள் இப்போ கற்றுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த இது TREND லைன், இது வந்து இந்த கேண்டலை பிரேக் பண்ணாமல் அந்த ட்ரெண்டோட பிரேக் பண்ணாமல் கொண்டு வந்து நம்ம கரெக்டாக அந்த லோ எட்ஜில் நிப்பாட்டணும். இப்போ இந்த கோட்டை உடச்சிருச்சு, முழு கேண்டில் இந்த கோட்டை உடைக்கணும், நடுவில் ஏறுறது கிடையாது. நடுவில் இப்படி ஏறுச்சுன்னா அடுத்த கேண்டில் இந்த கோட்டை காட்டிலும் க்ளோஸ் வந்து கோட்டை காட்டிலும் தாண்டி வைக்கும்போது மாத்திரம்தான் அங்கே என்ட்ரு ஆகணும். ஸோ அப்போ இது வந்து ட்ரெண்டை உடைச்சிருக்கு, அதனால மேலே ஏறுது. சரி, எவ்வளோ மேலே ஏறுது அப்படின்னு சொன்னாக்க, நம்ம வந்து முதல்ல வந்து இந்த மாதிரியான கம்பெனிஸுக்கெலாம் 0.76 அந்த இடத்துல வைக்கணும். 657 ரூபா ஃபஸ்ட்டு TARGET. அதை உடச்சி போனான்னாக்க 788 788 790 கிட்டக்க வருவான். இந்த இடத்துல இது பண்ணுவோமே, இதில் ஒரு சின்னூண்டு ஒரு 6 ரூபா அட்ஜஸ்ட்மெண்ட்டு. கரெக்ட், இதுதான். இப்போ நம்ம இதை லாக் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ 794 அதுதான் நமக்கு வந்து அப்பர் லிமிட்டு. அந்த 794 இது கோஆர்டினேட் பண்ணி விட்ருவோம். 794 இதுதான் அப்பர் லிமிட். ஸோ இப்போ இது இப்போ லாக் பண்ணிக்கிறோம். இப்போ 794ஓட நம்ம வந்து அப்படி TREND லைன் போட்டு இப்படி எடுக்கிறோம். இங்கே வந்து லோ வச்சுருக்கு, இந்த லோவை கரெக்டாக டச் பண்ணியிருக்கிறோம். அப்போ வந்து 1.68 போச்சு அப்படின்னு சொன்னால் 1174. இது போயிட்டு கரெக்ஷன் திருப்பி கீழே இறங்கும். பிஸ்னஸ் நல்லா இருந்துச்சுன்னா ஃபர்தராக ஏறும். அப்படி இல்லைனாக்க கீழே வந்து 0.61 வரைக்கும் இறங்கிட்டு தான் திருப்பி மேலே ஏறும். இப்போ பிஸ்னஸ் நல்லா இருக்குது. இப்போ பிஸ்னஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை காட்டிலும் 2 டைம்ஸ் நம்ம போடலாம். அப்படின்னா 1000 இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கு 500க்கு 1000, இது ஒரு 1000, 1060 ரூபா வரைக்கும் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூ வரைக்கும். அப்போ இது வந்து 1.448 4 1.414 இது வரைக்கும் இப்போ நம்ம TARGET செட் பண்ணிக்கலாம். மார்ச் மாதம் புக் வேல்யூ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் 1.618 வரைக்கும் போகும். ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து ஒன்ஸ் நம்ம இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம கண்ணு வைக்க வேண்டிய இடங்கள்லாம் வந்து 0.78 வரக்கூடியது 662, அதுக்கப்புறம் 1க்கு வரக்கூடிய 794, அதுக்கப்புறம் இதோட DOUBLE, அதுக்கப்புறம் இதோட த்ரிபிள், இதோட த்ரிபிள் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டில் நம்ம இதோடைய TARGET டை வைக்கலாம். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம டே கேண்டில் எடுத்துக்குவோம். டே கேண்டில் எடுத்துக்கிட்டு இவன் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். அந்த TARGET டை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த TARGET டை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ வரைக்கும் இவன் டவுன் TREND டுக்கு வரல, இன்னும் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். ஒருவேளை மார்ச் மாதம் இறங்குறானான்னு பார்ப்போம். எந்த மந்த் இறங்குறாங்கன்னு பார்ப்போம். பொதுவாக ஆனுவலைஸ் பண்ணும்போது எந்த மந்த்து பொதுவாக இறங்குறான்னு பார்ப்போம். இது 20யை விட்டுருவோம். இவன் பார்த்தீங்கன்னாக்க ஜூன் மாதம் இறங்கி இருக்கிறான், பிப்ரவரி மாதம் இறங்கியிருக்கிறான், திருப்பி ஜூன் மாதம் இறங்கியிருக்கிறான். அப்போ இவன் ஜூன் மாதம் லோ வைக்கிறான்னு நம்ம கொண்டு வரலாம். இங்கே அக்டோபர் லோ வச்சுருக்கிறான். மே ஜூனோட லோவையும் உடச்சி திருப்பி இது டவுன் TREND டுங்கிறதுனால கீழே இறங்கத்தானே செய்யும். இப்போ வந்து பிப்ரவரி லோன்னு வச்சுருக்கிறான். அதுக்கு அடுத்தது ஏப்ரல் மே ஒன்றும் ஒரு லாஜிக் இல்லை. ஜூன் மாதம்தான்ங்கிற எந்த பேட்டர்னும் இதுக்கு வந்து செட் ஆகலை. கரெக்ஷன் வந்துச்சுன்னா ஜூன் ஜூலையில் இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுறான். அப்போ இவன் வந்து இந்த மார்ச் மாதம் லோ இல்லாட்டி ஜூன் ஜூலையில் சின்ன கரெக்ஷன் போட்டுட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொவைடட் டிவிடெண்ட் இதே இதை கொடுக்கணும், மீட் அவுட் பண்ணணும், பிஸ்னஸ் மீட் அவுட் பண்ணணும். அதை அவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு நம்ம முழுசாக நம்பலாம். ஸோ இப்போ இது வந்து இன்னும் டே கேண்டிலில் கூட இன்னும் அப் TREND இல் தான் இருக்கான். இன்னும் எவ்வளோ காலத்துக்கு அப் TREND இல் இருக்க போகிறான்? அட்லீஸ்ட் வந்து இந்த 0.78 இல்லாட்டி ப்ரீவியஸ் ஹையோ டச் பண்ணிவிட்டு ஒரு கரெக்ஷனுக்கு வரலாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ ஆஸ் லாங் அஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னாக்க, சப்போஸ் ஜீரோதாவில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து மூவிங் ஆவரேஜ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபீல்டு வந்து இது பீரியடு வந்து 13 கொடுத்துக்கோங்க. 13 கொடுத்துட்டு open high low close divided by 4. அதை வந்து ஃபீல்டில் க்ளோஸ்ன்னு இருக்கும். அந்த ஃபீல்டில் வந்து அதை கொடுத்துட்டு எக்ஸ்பொனன்ஷியல் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே எப்படி வந்து ஸ்மூத்டு ஹேக்கினாஷி வந்துச்சோ அதே மாதிரி அங்கே ஒரு கோடு வந்துடும். கலர் கோடு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டோம்னா அந்த கோடை கட் பண்ணுறது வரைக்கும், நம்ம வந்து பண்ணலாம். கட் பண்ணோம்னா ஒரே கேண்டில் அப்படியே ஆல் ஆஃப் அ சடன் இறங்குச்சுனாலும் இந்த மாதிரிலாம் இறங்குச்சுனாலும் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த கேண்டில் மேலே ஏறும். எப்போ வந்து டவுன் TREND வரும்னா இது வந்து அப்படியே சின்னதாக போய் ஃப்ளாட் ஆகும். அப்படி ஃப்ளாட் ஆகி கீழே இறங்கும்போது மாத்திரம்தான் நம்ம டவுன் TREND டுன்னு எதிர்பார்க்கணும். அப்போவும் கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது வந்து இதுக்கு அடுத்த பீரியடில் பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம வந்து LIC housing ஃபினான்ஸில் நம்ம வந்து ஆல்ரெடி 12 மந்த்ஸ் கேண்டலில் பார்த்துருக்கக்கூடிய இந்த TARGET டை இவங்க அச்சீவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் நிறையவே இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
நீங்களும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து புக் வேல்யூ 521, முதல்ல இதோட 1.5, இதோட 1.5 அப்படின்னு சொன்னாக்க இப்போ 1ல் இருக்குது. இதோட 1.5 அப்படின்னு போட்டோம்னாக்க 250 வருதா? 500க்கு 250, இதுக்கு ஒரு 15, அப்போ 265. 265னாக்க கூகுள் கூட்டப்பா கூப்பிடுவோம். 225 531 டிவைடட் பை 2 போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2.65, சாரி 265, 265 ப்ளஸ் 531 796, 796. அதுதான் வந்து இது வரைக்கும் இப்போ ஃபஸ்ட்டு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் இது DOUBLE ஆகும்போது இந்த இதுவும் ட்ரிபிள் ஆகும்போது 1.618 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் இந்த கேண்டிலே மேலே ஏறும்லாம் நான் சொல்லலை. அடுத்த வருஷத்துக்கு என்ன இருக்கோ நீங்கள் கொஞ்சம் பீரியடு வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் இந்த TARGET டை மனசில் வச்சுட்டு பீரியடை வெயிட் பண்ணுங்கள். ஆனால் கிரேட் அலாம் எங்கே இருக்குன்னா 662ல் கிரேட் அலாம் இருக்குது. 662 உடச்சி மேலே ஏறும்போது மாத்திரம்தான் 1.5, 2, 2.5, 3 அந்த மாதிரி மேலே ஏறும். ஸோ இப்போ இந்த இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த இதெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. நீங்களுமே கூட ஈஸியாக போட்டுடலாம். ட்ரேடிங் வியூவில் போட்டு இதை மாதிரி ரீட்ரேஸ்மெண்ட் போட்டால் இந்த இடத்துல மார்க் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து அலர்ட் கொடுத்து வச்சுக்கோங்க. அந்தந்த இடத்துல அலர்ட் வந்துட்டு டவுன் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம மாற்றிக்கலாம். நன்றி நண்பர்களே.